ஒண்ண பயத்துல மேலாம் நான் ரொம்ப பயப்படுவேன் போன வாரம் எனக்கு இந்த எழுத்து வீட்டுக்காரமாக ஒரு சின்ன சண்டைங்க அந்த அம்மா என்ன பார்த்து நாயின்றுச்சுக்கா எனக்கு சரியான போவோம் உள்ள போய் எங்க வீட்டுக்கார சொன்னேன் ஏன்னா எழுத்து விட்டுக்காரமா என்ன நாயின்று வந்து சண்டை போடுங்க பொம்மளை கேட்டாலும் நான் பேச மாட்டேன் ஆம்பளை போய் கிழச்சிருவேன்ட்டு எங்க மாமியார் தாங்க தங்கமான மனுஷங்க சத்தியமா சொல்றேன் எல்லாரும் என்ன திட்டுறீங்க உங்க மாமியார திட்டுற உங்க வீட்டுக்கார திட்டுறேன்னு ஒவ்வொரு நாளும் சாமிட்ட வேண்டும் போது எங்க மாமியார் நல்லா இருக்கணும்னு சொல்வேன் என்ன ரெண்டு கிட்னி நல்ல வில போகுது என்னைக்காவது அசரும் போது அறுத்து எடுத்துடலாம் நான் பாத்திட்டு இருக்கேன் எங்க மாமியா என்ன சொன்னே ஏன் ஏந்து விட்டு தரமா இந்த நான் இருந்து உன் வந்து கேட்க மாட்டாரே எங்க மாமியார் கோவஞ்சிருச்சு பொடவை எடுத்து அப்படி சரோஞ்சு கெட்ட வார்த்தை புரிச்சு எடுத்து எங்க மாமியார் विरु विरु வாசல் வந்து ஏந்துடுறமா குபுச்சாரி இல்ல போய்டுடா எறும்புடி காலை போய் விட்டு போய் மேட்டே ஆ அப்படியே திரவல படுத்து குண்டு போயா ஆரிய இல்ல

ஏன் உட்கார வச்சிருந்தா நீங்க நிம்மதியா பின்னாடி இருக்கீங்க இதுல அப்புறம் எங்க தால கட்டி விட்டீங்க ஒண்ணு ஒண்ணு எவன் எவனோ பிரவாயம் பண்ணிடும் போல இருக்கு அதனால வீட்டில் எவ்வளவு கிடந்தாலும் ஜாலியா சந்தோஷமா இருங்க தொடர்ந்து நிகழ்ச்சி இருக்கு நானும் ராமரண்ணாவும் அவர் ராமர பின்னாடி சுகர்மா தரைய போட்டு படுத்துட்டாப்புல இதுக்கப்புறம் அந்த ஆளு எழுந்திரிச்சி வந்து என்ன வேசுவான் எது வேசுவான்னு தெரியாது இருந்தாலும் பரவாயில்ல தொடர்ந்து நிகழ்ச்சி இருக்கு நானும் ராமரண்ணாவும் அண்ணா அப்போ வந்தா கூட அப்படியே கூட பேசிடலாம் ஒன்னும் ப்ராப்ளம் அண்ணா அவரை சொல்ல அப்படி

நன்றி நல்ல ஒரு கைத்தட்ட கொடுக்கலாம் நிஷா அவர்களுக்கு அடுத்த உங்களுடைய ஒரு ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக மகா சிவராத்திரியில சிவனை தரிசிக்கிற மாதிரி ரொம்ப அருமையான ஒரு காட்சி உங்களுடைய கைத்தட்டலோடு எங்களுக்கு ரெடியா இருக்கிறாங்க